நான் அதை சொல்கிறேன் உனக்கு
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாட்டாங்க.
ஆ, வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு கடமுளப்பு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூற்றி ஏழாயிரம்.
ஆ,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி எண்பது எண்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ கொடுப்பியா?
தொண்ணூறு வந்தால் கொடுப்பேன்.
தொண்ணூறாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்,
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கிளியூர்லேருந்து.
ஆ, உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களேன்.
எழுபது பத்து பதினொன்று ஐம்பத்தொன்று ஜீரோ மூணு.
இந்த மாதிரி காளை மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
வேறு வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குது, வீட்டில் இருக்குது, வாங்கலாம்.
இருக்கு, வாங்கலாம். வந்து வாங்கிடலாம்.
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ, பார்த்து வாங்கிடலாம். சரி. அண்ணா இது என்ன காளை?
மணப்பாறை.
மணப்பாறை காங்கேயம் காளை.
அங்கே ம் ஆ ஆறு பல்லு.
பல்லு சேர்த்துட்டாண்ணா? பல்லு ஆறு பல்லு. வண்டி மாடு ஒரு காளை.
வண்டி மாடு ஒரு கால்.
எவ்வளோண்ணா சொல்கிறியா?
அது வியாபாரி கேட்கணும், வியாபாரி கேட்கணுண்ணா. எழுபதாயிரம்.
எழுபதாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை.
அந்த காளையும் உங்களுக்குள்ளது தான், காங்கேயம் காளை.
ஆமாம் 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 ஆமாம்.
அது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இருக்குது.
அது எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஒரு அறுபது வந்தால் கொடுக்கலாம்.
அறுபதாயிரம். அது ரேஸ் காளையாண்ணா?
இல்லை இல்லை, இது கரும்பு கிரும்பு எல்லாம் அடிக்கலாம். ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு தான்.
ஆமாம் ஆமாம், ஒன்று கொடுத்தாச்சு.
ஒன்று கொடுத்துட்டிய, ஒன்று நிற்கிது.
ஆமாம், ஒன்று.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஒன்று ஆறு ஒன்று நாலு.
ஆ ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒன்று இருபது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஆ,
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு முன்ன பின்ன ஒரு அஞ்சு ரூபா குறைச்சா கொடுப்போம்.
ஒன்று பத்து வந்தால் கொடுத்துறியா?
ஆ,
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இப்படி ஆமூர் பெரிய சேலம் பக்கம்.
நீங்கள் வியாபாரி.
ம், ஆமாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
Seven zero nine four double three zero one four five.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கியா?
ஆ, வாங்கிக்கலாம். ஆ, வீட்டில் இருக்குது மாடுலாம்.
வேற என்ன பண்ணுவான்? எல்லா இடத்துலையும் தான் பேட்டி கொடுக்குறாங்க. என்ன பைத்தியம் பண்ணி எல்லா இடத்துலையும் தான் கேட்குறாங்க.
பைத்தியம் கம்முன்னு பைத்தியம்.
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. ஏர் மாடு.
வண்டி மாடு, வண்டி எடுக்கிற மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
எல்லாம் கடை சேர்ந்து போச்சு.
ஆ, ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒன்று இருபது, இருபதாயிரம்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒரு பையன் கேட்கல, ஒரு பையன் கேட்கல.
ஆ,
சும்மா தான் நின்றுக்கிறேன் வந்ததுலேருந்து.
இப்போ தான் வந்தீங்களா?
ஆ,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது இப்படி பண்ருட்டி சைடு
பண்ருட்டி. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
இருக்கா சொல்லியா உண்மையில வரும்.
எண்பத்தி ரெண்டு இருபது நாற்பத்தெட்டு முப்பத்தாறு இருபத்தாறு.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணா, வாங்கிக்கலாம்ண்ணா, வாங்கிக்கலாம். இதெல்லாம் மணல் விடலாம். மணல் விட்டா இதெல்லாம் நல்லா டாப்புன்னு வைக்கும். மணல் விடுறதுனால இதுமாரி இப்போ வந்து வெட்டுக்கு தான் கேட்குறாங்க. ரொம்ப கம்மியாக கேட்டுக்கிறாங்க இப்போதைக்கு.
ஆ,
ஆமாம், வேற இல்லைன்னா இல்லை அரசு மா ஆமாம், மணல் விட்றோம் விட்றோன்னு சொல்லி தான் ஏமாற்றிட்டாங்க.
மணலை ஏன்டா இழுக்கிற?
இதெல்லாம் வெட்டுக்கு போகுது. இப்போ மணல் விட்டா இது மேலே இங்கே வராது. விவசாயிக்கு நல்லா போயிடும். இப்போ எல்லாம் வெட்டுக்கு தான் கொண்டு விடுறோம். வேற என்ன ஈன விலைக்கு கொண்டு வெட்டுக்கு கேட்குறாங்க. வேறு வகையே இல்லை.
நல்லா வளர்த்து வெட்டு கொடுக்க வேண்டிய.
வெட்டுக்கு தான், வேறு வகை கிடையாதுங்க. மணல் விடுறோம் விட்றோன்னு சொல்லிட்டு அவன் லாரியில் அள்ளி விற்கிறானுங்க. மணல் விட மாட்டேன்றாங்க. இதுதான் நடக்குது உண்மையாலுமே. வெட்டுக்கு இதெல்லாம் போகிற மாடையில் வெட்டுக்கு போகுது. ஈன விலைக்கு கேட்குறாங்க.
எல்லாம் ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. மணல் விட்டாங்கன்னா நல்லபடியாக மாடு விற்கும். விவசாயியே வச்சுருப்பாங்க, வெட்டுக்கே போகாது. எவன் தான் உரம் உரம்னு சொல்லி ஏமாற்றிட்டானுங்க இந்த அரசு இந்த ஆட்சியில்.
அண்ணா காளை வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லுலாம் சேர்ந்துட்டு.
சேர்ந்துருச்சா? ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஒன்று அறுபது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒன்று பத்துனா.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம். நீங்கள் வியாபாரியா? நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பண்ருட்டி.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
நைன் செவன் எயிட் செவன் தொண்ணூற்றேழு எண்பத்தேழு முப்பத்தாறு ஜீரோ மூணு எண்பத்தொம்போது.
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள். ஆ, இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
அண்ணா இது காங்கேயம் காளையா?
தாங்க.
பல்லு எத்தனைண்ணா?
நாலு.
நாலு பல்லு. வண்டி மாடா?
ஏர் ஓட்டுற மாதிரி மட்டை மாடு தான்.
ஏர் மாடு. ஒரு மாடு தான் வச்சுருக்கிய. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஐம்பது ரூபா சொல்லுது. ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பது ரூபா கேட்குறாங்க.
கொடுக்கல. நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்களா?
ம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
விவசாயி.
விவசாயி. உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பர் மனப்பாடம் இல்லையே.
ஆ சரி சரி. ஆ,
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஆறு.
அந்த மாதிரி காங்கேயம் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, இது வண்டி மாடா?
ம்
ஆ, பல்லு வச்சுன்னா
நாலு ரெண்டு
நாலு, ஒரு காலை நாலு பல்லு, ஒரு காலை ரெண்டு.
ஒரு கால்
எவ்வளோ சொல்லுன்னா ஜோடி?
ஜோடி எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
எண்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ,
கேள்வி எவ்வளோ இருக்குது?
கேள்வி எவ்வளோ கேட்குறான்னு சொல்கிறாங்கப்பா.
கேள்வியா? அவங்க சரியாக பார்க்குறாங்க.
இன்னும் சரியாக கேட்கல. ம், நீங்கள் வியாபாரியா சம்சாரி தான்?
விவசாயி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அதே பழங்கூரே தான்.
ஆ, செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா.
அதே நம்பர் வச்சுக்கோங்க.
ஆ, அதே நம்பரில் கேட்டு.
ஐம்பதாயிரம் அங்கே இருக்குது, அறுபதாயிரம் அங்கே இருக்குது.
எடு எடு கேமரா எடு, அதே
எடுக்குது எடுக்குது. ஐம்பதாயிரம் பிடிச்சி தரதா?
ம்.
அப்புறம் எவ்வளோ வந்தால் கொடுக்குறா? அறுபதாயிரம் விற்காது நைனா.
சவா
வீடியோ எடுக்கிறாங்களா, அதுக்கோசரம் பேசிக்கிட்டே இருக்கோம்டா. இப்படி திரும்பி பேசு.
பேசு.
ஆ போட
ஐம்பதாயிரம் வாங்கி தரேன். அப்புறம் எவ்வளோ வந்த எவ்வளோ?
காத்து கொடு, இப்படி பேசு. இந்தா, ஆ புடி, காத்து புடி. போ, சொல்லு.
அப்புறம் எவ்வளோ வந்தால் கொடுக்குற?
எவ்வளோ வந்து கொடுக்குற?
அறுபதாயிரம் விற்காது, ஐம்பதாயிரம் வாங்கி தரேன்.
விற்காது.
ஆ
அப்புறம் கடைசி இடம் சொல்லு சொல்லு.
சரி, ஐம்பதாயிரம் வாங்கி தரதா? ஐம்பதாயிரம் நீ தரவே தரவேணாம். ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம். அப்புறம் சரி, அப்புறம் எவ்வளோ வந்தால் வரும்?
ஓய் ஏன போறா?
சுத்தமாக அறுபதாயிரம்லாம் தர முடியாது. ஒரே தலை அறுபதாயிரம் இருக்குது, அறுபதாயிரம் விற்காது.
எப்படி காயம் வாங்கிக்கிறீங்க?
என்ன ஒரு மாடா?
ம், ஆமாம், காயம் வாங்கிக்குது.
எங்க
ஆ,
அண்ணா இது பல்லு எத்தனைண்ணா?
ஆவர் பள்ளி.
நாலு பல்லு.
ஆறு பள்ளி, ஆறு பள்ளி.
ஆ, ஆறு பல்லு. வண்டி மாடு.
ஆ,
எங்கேருந்து கொண்டு வந்ததுண்ணா?
வேங்கூர்.
ஒரு நீங்கள் வியாபாரியா?
நான் வியாபாரி வந்தேன் கூட.
ஆ. அண்ணா காலை எவ்வளோக்கு வாங்கினியா?
இது அறுபத்தஞ்சாயிரம்.
ஆ, அறுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கிய ஒரு காளை.
அறுபத்தஞ்சாயிரம்.
பல்லு எத்தனைண்ணா?
சேலம் மாடு கடை மாட்டிச்சு.
இது வண்டி மாடா?
வடி மாடு.
செல் நம்பர் வேணுமா?
ஓ சரி, வரேன். இன்னைக்கு நேராக வரேன்.
அண்ணா இது வண்டி மாடா? வண்டி மாடா?
போக மாட்டோம்.
உழவு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
ஆறு நாள்.
ஆறு பல்லு, ஒன்று நாலு பல்லு.
ஆ,
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, விவசாயி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் Chettithangal தான்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
தொண்ணூறாயிரம் சொன்னோம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி இன்னும் யாரும் கேட்கல.
ஆ,
நம்ம காலைக்கு அந்த பெ பெரிய காலைக்கு சிவ காலைக்கு அந்த
செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்களா. Cell number.
என் செல் நம்பரா? என்கிட்ட செல்லு வச்சில்ல நான்.
ஆ.
யூடியூப் சேனலில் போடுவாங்க.
அண்ணா இது என்ன காளை? இது
இது நாட்டு மாடு,
நாட்டு மாடு. வண்டி மாடா?
உழவு மாடு.
ஜோடி எவ்வளோண்ணா?
எழுபத்தி அஞ்சாயிரம் சொன்னேன்.
எழுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எழுபதாயிரம் வந்தால் கொடுப்பேன்.
எழுபதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பரனூர்
ஆ, நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
ஆ, உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒம்பது ஜீரோ ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று.
இதை மாதிரி நாட்டு காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா?
இல்லை, இதுதான் இருக்குது.
ஆ.
வாங்கி விற்பேன்.
அண்ணா, இது வண்டி மாடா?
வண்டி மாடு.
ஆ, வண்டி. பல்லு எத்தனைண்ணா?
ஆ சரியாக போச்சு.
பல்லு ஆ ஆ.
ஒப்பாயிடுச்சு. சரி வயசு.
ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஒன்று பத்து.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது பரனூர், திருக்கோளூருக்கு அண்ணாண்ட பரனூர் சத்திரம்.
ஆ ஆ. உங்கள் செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
எப்படி போடுவ?
ஆ ஆ
இதில் இப்போ பண்ணிடுறியா? தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தொன்று பதினாறு முப்பத்தஞ்சு ஜீரோ ஏழு.
ஆ. இதை மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குது.
ஆ.